ஸ்ரீ நமக ஜெய குருத ஜெயகுரு பரசுராம் நமஸ்காரம் நான் வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம விசுவாசு வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி போகிறோம் இந்த வருடம் எப்போ பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை பிரதமை திதி கவலவ கரணம் சுவாதி நட்சத்திரம் துளா ராசியில இந்த வருடம் பிறக்குது கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு குரு பலம் ரொம்ப நல்லா இருக்கு அதாவது சனி வந்து ஏழரை சனி வந்து இன்னும் ரொம்ப கம்ப்ளீட் ஆகலை ஆனால் ஜென்ம இருந்து உங்களுக்கு வந்து பாத சனியாக மாறிடுச்சு அதனால் வந்து சனி வந்து இன்னும் ரெண்டரை வருஷம்தான் இருக்கு அதை கடந்து வரத்துக்கு அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு மேலே ராகு உங்களுடைய ராசிக்கு வராரு ஜென்மத்து ஜென்ம ராசியில் ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் வருது ஐந்தில் குரு வராரு இந்த குரு வந்து ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுப்பாரு பொதுவாகவே இவ்வளோ நாளாக இந்த ஜென்ம சனினால் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க இந்த ராகுனாலையும் கொஞ்சம் மன அழுத்தங்கள் இருக்கும் நான் அதை வந்து கருத்து கிடையாது ஆனால் எவ்வளோ தான் இருந்தாலும் கும்பராசிக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு வில் பவர் இருக்குது நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து தாங்கி அதை கடந்து வரக்கூடிய சக்தி பெற்ற நபர்கள் வந்து பன்னெண்டு ராசிகளில் கும்பராசிக்கு இருக்குது பொதுவாகவே நல்ல வில் பவர் கொண்ட ராசின்னு தான் நான் அதை சொல்லுவேன் பிரபஞ்ச ஆற்றல் மிக்க ராசி எது அப்படின்னா கும்பராசி தான் உங்களுக்கு இயற்கையாகவே இது போகுது இது பின்னால வரும் அப்படிங்கிறது முன்கூட்டியே உங்களுக்கு தெரியும் அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த காலகட்டங்கள்ல அதிக மன உளைச்சலை ஏற்படுத்திக்காதீங்க இப்படி நமக்கு கெட்டது நடந்துருமோ அந்த மாதிரிலாம் நீங்க நினைக்காதீங்க பொதுவாவே வந்து சந்திரன் மேல ராகு வரக்கூடியது ஜென்ம ராகு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மன அழுத்தங்களை கொடுத்தாலுமே பொருளாதார ரீதியா நல்லா இருக்கு ஆனா குருவும் உங்களுக்கு பார்க்கறதுனால அது யோகமா மாறிடுது இந்த குரு வந்து ஒரு வருஷத்துக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து உங்க பாக்குறாரு அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பாரு அது வந்து ரொம்ப நல்லது பதினொன்னாம் இடத்தையும் பாக்குறாரு அதுவும் ரொம்ப நல்லது அதனால மிகப்பெரிய லெவலில் லெவல்ல நீங்க பயப்படணும்னு அவசியம் இல்ல சனி ரெண்டாம் இடத்துல இருக்கனால பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருக்கணும் முக்கியமா உங்களுக்கு சந்திராஷ்ட காலகட்டங்கள் சந்திராஷ்டமம் வருது இல்லையா அந்த காலகட்டங்கள்ல உங்களை கோவப்படுத்த கோவப்படுத்தணும் உங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சனி வந்து ஒருத்தர் அனுச்சி உங்களை கோவப்படுத்துவார் படுத்து படுத்து அப்படின்னு அதுக்கெல்லாம் நீங்க உசாரியா உசாருன்னு மனசுக்குள்ள பாடிக்கிட்டு ரொம்ப உசாரா இருக்கணும் உங்களை நீங்கள் வந்து உங்களை நம்பி இருக்கவங்களுக்காக நீங்கள் நிறைய டெடிக்கேட்டடாக இருப்பீங்க அவங்களுக்காக தான் வந்து வாழ்கிறீங்க இது எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஆனால் அவங்க இந்த காலகட்டத்தில் அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க இருந்தாலுமே நாட்கள் செல்லும்போது உங்களுடைய அருமையை அவங்க புரிஞ்சுக்குவாங்க அதனால மன உளைச்சல் ஆகாதீங்க மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு எக்கனாமிக்கல் மாற்றம் நல்லா இருக்கு நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே சக்ஸஸ்ஸு ஆனால் இந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா அன்னேச்சுரல் பிஸ்னஸ்ஸு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கெமிக்கல் இண்டஸ்ட்ரி ஐ வந்து நல்லது படுத்தி விட்டுரும் வளர்த்தி விட்டுரும் ராகு வந்து ஒரு விஷயத்தை வந்து வளர்த்தி விடும் அதே மாதிரி கவனமாக இருக்கணும் தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வந்து ராகு கேதுவோ குருவோ எதுவுமே பார்க்கல தொழில் நல்லபடியா நடக்கும் தொழில் மூலிமா நல்ல வருமானம் வருமானம் ரெண்டுல சனி வந்திருக்கு வருமானத்துக்குன்னு ஒரு கிரகம் வந்து கொடுக்கும் சிறு சிறு தடை தாமதத்துக்கு அப்புறம் கொடுக்கும் ஆனா அது நல்லது ஆனா பதினொன்னில் வந்து குரு பார்க்குது பதினொன்னாம் மேடம் லாபஸ்தானம் அதை குரு பார்க்குது தொழில் மூலியமாக நல்ல லாபம் கிடைக்குமான தாராளமாக கிடைக்கும் குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடிய இடம் பதினொன்று அந்த இடத்துக்கு குருவோடைய பார்வை வரனால உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயங்கள் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய காலகட்டம் தான் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமானா அது உங்களுடைய சுய ஜாதகத்தில் தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது தொழில் காரகன் எப்படி இருக்குது தொழில் ஸ்தான அதிபதி எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும் ஒரு இடம் மாற்றம் கிடைக்கும் நீங்கள் விரும்பிய இடத்துல வேலை கிடைக்கும் இவ்வளோ நாளாக ஏக்கமாக இருந்திருக்கும் உங்களுக்கு இந்த கம்பெனியில் போய் நம்ம வேலை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த டைம் இப்போ வரப்போது இந்த இந்த வருடத்தில் வந்து உங்களுக்கு உத்தியோக மாற்றம் இருக்குது அதுவும் உங்களுக்கு விருப்பமான இடத்துல அதே மாதிரி விருப்பமான துறையில் உறுதியாக உண்டு நீண்ட தூர பிரயாணம் இருக்குது படிப்புக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஐடி ஃபாரின் போறதுக்கு அமைப்பு பிசினஸ் ரீதியா போறது அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு படிப்புல ஆர்வம் வந்து முன்பை விட குறையும் பட் ஆனால் சம்டைம் வந்து நீங்க வந்து படிப்ப புக் எடுத்தாலே சோஷியல் மீடியா பக்கம் போற மாதிரி அமைப்புகள்லாம் வந்துடும் அது எல்லாமே நீங்க வந்து உங்களை வந்து செல்ஃபா மோட்டிவேட் பண்ணி படிச்சாதான் நமக்கு வாழ்க்கை நிறைய மாற்றம் இருக்கு புது புது நபர்களோட வேற மதத்தை சேர்ந்தவர்கள் வேற லாங்குவேஜ் பேசக்கூடிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும் அது மூலயமா ஆதாயமும் உண்டு எப்ப யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் கவனத்தோட பேசி பழகிறது நல்லது உங்களுடைய ராசி அதிபதி சனி எப்பெல்லாம் புதன் கூட சேர்றாரோ அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் இருக்கு அதுவும் தெரியாத நபர்களாக இருந்தாலும் சரி தெரிந்த நபர்கள் இருந்தாலும் சரி தெரியாத நபர்கள் கிட்ட கூட பரவாயில்ல தெரிஞ்ச நபர்களே உங்களை ஏமாத்துறதுக்கு வருவாங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்ல அப்படின்னா பிரச்சனை வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு அதனால அதை பாத்துக்கங்க படிக்கக்கூடியவங்க வந்து குழந்தைகளாக இருக்காங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியே பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறது தான் ரொம்ப நல்லது பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நல்ல அமைப்பு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது முக்கியமாக வந்து உங்களுக்கு படித்து முடிச்சோடனே பிளேஸ்மெண்ட் ஆகிறது வேற பக்கம் மாறுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் இவ்வளோ நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு போஸ்டிங்க நீங்கள் என்ன விஷயத்துக்காக எக்ஸாம்ஸ் எழுதிருக்கீங்களோ அதெல்லாம் நல்ல மார்க்கு நிறைய ஐபிஎஸ் ஐஏஎஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ராகுகள்லாம் இருக்கு பொதுவாகவே வந்து இந்த ஜென்ம ராகு வந்து எதுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னா இந்த பேபிக்காக ட்ரை பண்ணுறீங்கன்னா ஐவிஎஃப் இந்த டெஸ்ட் பேபிலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நூற்றுக்கு இரநூறு சதவீதம் இல்லை ஐநூறு சதவீதம் சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைமில் கும்ப குழந்தை இல்லாத நபர்கள் கல்யாணம் ஆகி எனக்கு பத்து வருஷம் ஆயிடுச்சு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு குழந்தை இல்லை நான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறேன் டெஸ்ட் பேபிக்கு போகிறேன் இல்லை ஐவிஎஃப்க்கு போகிறேன் இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கும்ப கும்பராசியில் இருக்கிறவங்க தயவு செய்து இந்த டைமில் ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் போங்க இந்த டைமில் உங்களுக்கு சக்சஸ் ஆகும் ராகு கேதுக்கள் எப்போவுமே இயற்கையை விட செயற்கைக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கிரகம் அது அதுக்கு மட்டும் தான் ப்ளஸ்ஸிங் பண்ணும் ஃபர்ஸ்ட்டு அட்டெம்ட்லேயே நீங்கள் வந்து உங்களுக்கு ட்ரின்ஸ் பிறக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு ராகு சந்திரன் மேலே இருக்கிறது அப்போ இப்போ ராசிக்கு அந்த காலகட்டம் இந்த நாளில் நீங்கள் இந்த டைமில் ட்ரை பண்ணுங்க குருவுடைய பார்வையும் இருக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு சந்தான பிராப்தம் உறுதியாக உண்டு இயற்கை முறையிலும் சரி செயற்கை உண்டு ஐந்தாம் அதிபதியோட திசாபுத்தில நடந்துச்சுன்னா ஆயிரம் சதவீதம் அதே மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு லாட்ரி புதையல் இந்த மாதிரி யோகங்களும் உறுதியாக உண்டு குடும்பஸ்தானத்துல சனி இருக்கனால குடும்பத்துல சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வர செய்யும் அதே மாதிரி கணவன் மனைவியிடையே கேது வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கணம் கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வரும் அதனால மன உளைச்சல் இந்த மாதிரி வரும் சிலருக்கு வந்து திடீர் திருமணம் ஆகிறது ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆகிறது லவ் மேரேஜ் ஆகிறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது பதினொன்று கூடைய குரு வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து பதினொன்னாம் இடத்தை பாக்குறாரு உங்களுடைய ராசியை பாக்குறாரு கேது ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கனால திடீர்னு திருமணம் ரிஜிஸ்டர் மேரேஜ் இந்த மாதிரி பேரண்ட்ஸோட சப்போர்ட் இல்லாமல் இந்த மாதிரி ஆகறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு ஆனா திருமண பிராப்தம் இருக்கா அப்படின்னா தாராளமாக இருக்கு ஏழில் கேது வந்திருக்கு நீங்க விநாயகர் வழிபாடு பண்ணுங்க உண்டான பரிகாரத்தை பண்ணீங்க அப்படின்னா களத்துற தோஷம் நிவர்த்தியாகி உங்களுக்கு திருமண பிராப்தம் உறுதியாக உண்டு அதே மாதிரி கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து படிப்படியாக நேரடியாக உண்டான அமைப்பு இருக்கு வருமானத்தில் வந்து முன்பை விட நல்லா அதிகரிக்கும் அதாவது இன்கம் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து உங்களுக்கு பல வகையில் வரதுக்கு உண்டான அமைப்புகளை உருவாக்கி கொடுக்கும் ஆனால் அதுக்கு உண்டான முயற்சியை நீங்கள் போட்டு தான் ஆகணும் ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய கேது வந்து பழைய பார்ட்னர்ஷிப் இருக்கு அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் எல்லாம் வந்து மாறி புதுசாக பார்ட்னர்ஷிப்பை உருவாக்கி கொடுக்கறதுக்கு அமைப்பு இருக்கு ஆனால் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க தொழில் பொருளாதாரம் நல்லா இருக்கு நீங்க உங்களுடைய கணவன் மனைவி இருக்கக்கூடிய பிரச்சனை சமாதானமா போய்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது குரு அஞ்சல இருக்கனால பூர்விக சொத்துக்கள் தாத்தா படி சொத்துக்கள் இது எல்லாமே தானா வந்து சேரும் தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும் சனியுடைய பார்வை தாயாருடைய ஸ்தானத்திற்கு தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல ச இதா இருக்கணும் தாயாருக்கு சிறு கண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஏன்னா இங்கே சந்திரன் மேல உங்களுக்கு ராகு இருக்கு தாயாருடைய ஸ்தானத்தை சனி பார்க்குறாரு அதனால தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம் அதே மாதிரி வண்டி வாக்கிங் வாகனங்கள் இரவு நேரங்களில் பிரயாணம் போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா போங்க ராகு காலத்துல துர்கை வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம் திங்கக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்திலையும் சனிக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்திலையும் பரிகாரம் பண்ணுங்க உங்களுக்கு என்ன பரிகாரம் வேணும்னு சொல்லுங்க கமெண்ட்ஸ்ல நான் சொல்றேன் கண்டிப்பா நான் ஆன்சர் பண்ணுவேன் உங்களுக்கு ராகு காலத்துல ராகு ஓடிய வீரியத்தை குறைக்கிறதுக்கு ராகு காலத்துல வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப அவசியமானது கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அது எல்லாமே சால்வ் ஆகி உங்களுக்கு ஃபேவரா மாறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டமான வளர்ச்சி கலைத்துறை அப்படிங்கிறவங்களுக்குலாம் மிகப்பெரிய ஏன்னா ராகு வந்திருக்கனால அதை உயர்த்தி விடுவாரு மீடியா பீல்டுனா சொல்லவே வேண்டாம் வேண்டாம் மிகப்பெரிய லெவலில் யோகம் உங்களுக்கு இருக்குது குருவும் இருக்கனால உங்களுடைய அந்த வளர்ச்சிங்கிறது உங்களுடைய வாழ்க்கை முடிகிற வரைக்கும் நீங்கள் மிகப்பெரிய பிரபலமாகவே இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கங்க பெரிய பெரிய பாராட்டுகள் அங்கீகாரங்கள்லாம் கிடைக்கும் உயரிய விருதுகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது அரசாங்க துறையில் இருக்கிறவங்க அரசாங்க அதிகாரிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்க உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் தயாராக இருக்காங்க உங்களுடைய எதிரிகள் உங்களை ஒருபோதும் பழி வாங்க மாட்டாங்க உங்களுடைய நண்பர்கள் மட்டுமே உங்களை பழிவாங்க எட்டு குடையவரும் யாரு புதன் புதன்னா நண்பர்கள் அதில் வந்து மேல் ஃபீமேல் ரெண்டு வருஷனும் இருக்கு சோ அதனால நண்பர்கள் கிட்ட எப்பவுமே ஜாக்கிரதையா இருங்க இந்த காலகட்டங்கள்ல புதன் எப்பெல்லாம் சனியை பார்க்குதோ புதனும் சனியை எப்பெல்லாம் சேருதோ இந்த ஒரு வருட காலத்துக்கு ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க யாருக்கிட்ட உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட அவங்க கூட ஜாலியா பேசுங்க பழகுங்க உங்களுடைய சீக்ரெட்ஸ எதுவும் பகிர்ந்துக்காதீங்க உங்களுடைய பிரச்சனைகளை எதுவுமே பகிர்ந்துக்காதீங்க முக்கியமா நீங்க என்ன தப்பு செய்யறீங்களோ தெரியாம மனிதனாக இருந்தாலே தவறு செய்வது இயல்பு என்ன தப்பு செஞ்சாலும் அதை வந்து நீங்களே சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க ஒருபோதும் நம்பி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லாதீங்க தயவு செய்து அதனால பிரச்சனை உங்களுக்கு தான் தவிர வேற யாருக்கும் கிடையாது அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் மற்றபடி கும்ப ராசிக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு தெய்வ வழிபாடு தெய்வ அனுகிரகம் பண்ணிக்கங்க அஞ்சுல வந்திருக்கக்கூடிய குரு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு தெய்வ வழிபாடு பண்ணுங்க லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அதே மாதிரி வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் லாட்ரி புதையல் இந்த மாதிரி ஒரு யோகத்தையும் கொடுத்துருவாரு பொதுவாகவே கும்பராசிக்கு இயற்கையாகவே இந்த பிரபஞ்ச சக்தி இருக்கனால இதை இந்த டைம்ல வந்து ஒரு உபாசனை எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லுமே அந்த தெய்வ தெய்வம் ஒரு நிலையில் இருக்கும் உங்களுடைய கஷ்ட காலங்களும் துன்ப காலங்களையும் இருந்து உங்களை வழி நடத்தும் உங்களுக்கு ஆதரவா இருக்கும் அதனால இந்த வரக்கூடிய வந்து குருங்க ஒரு உபாசனை எடுங்க குருநாதர் வழிபாடு பண்ணுங்க குருநாதர்கள் கிட்டலாம் எல்லாம் வாங்குங்க முடிஞ்ச அளவுக்கு மெடிடேஷன் பண்ணுங்க அது இன்னும் உங்களுக்கு ரொம்ப நல்லது மெயினா வந்து இந்த ஜென்ம ராகுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா தெய்வ உபாசனை மெடிடேஷன் தான் சிறந்த வழி இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனல்ல லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்